ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சப்பாத்தி கள்ளி பூவும் அதனுடைய பழங்களையும் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்பாத்தி கள்ளியோட முழு செடி. இப்போது இந்த காயெல்லாம் இன்றைக்கி சாப்பிடக்கூடிய நிலையில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் இது இன்னும் ரெட் கலரில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறையா காய்களும் கனிகளும் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் அதோட பழம். இந்த பூவை நல்லா பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக பூத்து குலுங்கி இருக்குதுன்னு.
ஃபஸ்ட்டு இப்படி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு வந்து பூ வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஸ்டார்டிங் நிலை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு கொஞ்சம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது அதுக்கு அடுத்து
இது வந்து அதுக்கு அதுக்கு அப்புறமா ஸ்டேஜு. அப்புறம் முழுசாக பூ வெடித்த நிலைங்க ஃப்ரெண்ட்ஸ் இது. அப்புறமேட்டு இது காய் ஆனதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது பழமாயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பழத்தை வந்து நம்ம ப எடுத்து பார்த்தோம்னா இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதில் வந்து ஸ்டார் மாதிரி விதைகள் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முள்.
அது வந்து முள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதை வந்து நம்ம சாப்பிட்லாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி சின்ன வயசில் சப்பாத்தி கள்ளி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல ரெட் கலர் காட்ட கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம இது போல் நிறைய வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.